டாக்டர் சாப், சுதந்திரத்துக்காக பாடுபடுறேன்னு சொல்லிக்கிற இந்த தலைவர்களோட கொள்கையில நிறைய முரண்பாடுகள் இருக்கிறதா உங்களுக்கு தோணல?
ஆம், அதில் என்ன சந்தேகம்? தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட கொடுமைகளை எதிர்த்தும் வன்மையாக கண்டித்தும் அவர்கள் போர்க்கொடி உயர்த்தினார்கள். இங்கிலாந்தில் உள்ள இந்திய மாணவர்களுக்காக பரிவு காட்டினார்கள். <laughs> ஆனால் அவர்களே தங்கள் சொந்த மக்களுக்கும் சொந்த மதத்தாருக்கும் மனித உரிமையை வழங்க மறுக்கிறார்கள் இங்கு. மொத்தத்தில் இது முரண்பாடு, சுயநலத்தின் உச்சம், வெட்கக்கேடு. அதனால்தான் நான் என் தலையங்கத்தில் உயர்ஜாதி இந்துக்கள் தீண்டாமையை முழுவதுமாக கைவிடாவிட்டால் எரியும் கொள்ளியை எடுத்து தாங்களே தங்கள் தலைமேல் போட்டுக்கொள்ளும் அபாயமான செயல் என்று அவர்கள் உணருமாறு நமது செயல்பாட்டு முறை இருக்க வேண்டும் என்று எழுதினேன்.